உங்க தலையெழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது சாதாரண விஷயம் இல்ல. அகத்திய மாமுனிவரே வெளிப்படுத்தின ஒரு மறைக்கப்பட்ட பேருண்மை. வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள், ஜஸ்ட் ஒரு நாள் புனித யாத்திரை போனா உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்திர முடியுமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இது சாத்தியமா? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். சரி, நம்மளோட இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா ஓதிமலையில. ஆனா ஒண்ணு, இத வெறும் ஒரு கோயிலா மட்டும் நினைச்சிடாதீங்க. அகத்தியரே சொல்றாரு, இது ஒரு தெய்வீக விளையாட்டு மைதானம் அப்படின்னு. அதாவது அகத்தியர் வாக்குப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இது. அவரு மத்த தெய்வங்களோட சேர்ந்து உலாவி விளையாடுற இடமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க தெய்வீகம்ங்கிறது சிலையில மட்டும் இல்ல, உயிர்ப்போட நடமாட்டத்தோட இருக்கு. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே.
இந்த கதையோட ஆழத்துக்கு போறதுக்கு முன்னாடி சூட்சுமம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். சூட்சுமம்னா என்ன? அது வெறும் சீக்ரெட் இல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியாத ரொம்ப நுட்பமான ஒரு தெய்வீக ரகசியம். நாம தேட போறதும் அப்படிப்பட்ட ஒரு சூட்சுமத்தை தான்.
சரி, இந்த தெய்வீக கதைக்குள்ள ஒரு முக்கியமான மனுஷர் வராரு. யாருன்னா மாபெரும் சித்தரான போகர். அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில அவர் இந்த ஓதிமலைக்கு வராரு. அப்போ அங்க என்னதான் நடந்துச்சு? வாங்க பார்க்கலாம். போகர் அப்ப எப்படி இருந்தாருன்னா, எல்லாத்தையும் சாதிக்கணும்னு நினைச்சேன், ஆனா ஒண்ணு கூட நடக்கலையேங்கிற விரக்தியோட உச்சத்துல இருந்தாரு. அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ஓதிமலையில உட்கார்ந்திருக்காரு. அவரோட அந்த தவிப்பு தான் ஒரு பெரிய தெய்வீக தலையீட்டுக்கே காரணமா அமைய போகுது. அவரோட விரக்தி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு அவரோட வார்த்தைகள்லயே கேளுங்களேன். பிரபஞ்சத்தோட தாயான புவனேஸ்வரியே என்ன கைவிட்டுட்டா அப்படின்னு அவர் புலம்புறாரு. பாருங்க, அந்த நொடிதான் இந்த கதையோட ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். சரியா அந்த நேரத்துல தான் அந்த அற்புதம் நடக்குது. முருகப்பெருமானே அவர் முன்னாடி தோன்றி, என் அம்மா உன்னை கைவிடல, அவதான் உன்னை என்கிட்ட அனுப்பியிருக்கா, உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப கருணையா சொல்றாரு. அவ்வளவுதான், அந்த நிமிஷத்துல இருந்து எல்லாமே மாற ஆரம்பிக்குது.
போகரோட விரக்திக்கு பதிலா முருகப்பெருமான் அவருக்கு ஒரு புது வழியை காட்டுறாரு. அது வெறும் வழிகாட்டல் இல்ல, ஒரு தெய்வீக கட்டளை. அந்த கட்டளை தான் ஒரு மிகப்பெரிய புனித யாத்திரைக்கு ஆரம்ப புள்ளியா அமையுது.
முருகன் சொல்றாரு, போகா, தூரத்துல ஒரு மலை தெரியுதுல்ல, அங்க போ, அங்க போய் ஒரு புதிய புனித தலத்தை நிறுவு அப்படின்னு. அந்த மலைதான் வேற எதுவும் இல்ல, இன்னைக்கு நாம எல்லோரும் போற பழனி மலை. இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. முருகா அன்னைக்கு போகருக்கு வழிகாட்டின அந்த பயணம் இன்னைக்கும் சூக்ஷ்மமா நடந்துட்டு இருக்குதாம். ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசத்துக்கு முந்தின நாள் முருகனே ஓதிமலையிலிருந்து பழனிக்கு நடந்து போறதா ஒரு ஐதீகம். அதுக்கு பேரு சாந்தி தானம். அன்னைக்கு அந்த இடத்தோட தெய்வீக ஆற்றலே வேற லெவல்ல இருக்குமா.
ஓகே, ஓதிமலை, போகரோட தவிப்பு, முருகனோட கட்டளை, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா இது எல்லாமே ஒரு பெரிய ரகசியத்தை நோக்கியே நம்மள கூட்டிட்டு போகுது. இப்போ நாம இந்த கதையோட மையப்புள்ளிக்கு, அந்த சூட்ச்மத்துக்கு ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம்.
அந்த ரகசியத்தோட திறவுகோல் 3. ஆமா, வெறும் 3.
உங்க விதியே மாத்தணும்னா அகத்தியர் ஒரு வழி சொல்றாரு. ஒரே ஒரு நாள்ல இந்த 3 கோயில்களையும் ரொம்ப முக்கியமா இதே வரிசைப்படி தரிசிக்கணும்.
அது என்ன வரிசைன்னு பார்க்கலாமா? முதல் படி ஓதிமலையில இருக்கிற ஓதியப்பன், அதுதான் ஆரம்பம். ரெண்டாவது பழனியில இருக்கிற பழனி ஆண்டவர், அதுதான் மையம். மூணாவது நிறைவா பூம்பாறையில இருக்கிற குழந்தை வேலப்பர். திரும்பவும் சொல்றேன், இந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது யாரோ சொன்னதில்ல, சும்மா ஒரு நம்பிக்கை இல்ல. அகத்திய மாமுனிவரோட நேரடி வாக்கு இது. ஏன் இந்த வரிசை இவ்ளோ முக்கியம்னா, அந்த சூட்சுமமே இந்த வரிசையில தான் அடங்கியிருக்குன்னு அவரே சொல்றாரு.
இப்போ போகரோட கதைக்கு வருவோம். இங்கதான் அவரோட கதை முழுமை அடையுது. முருகனோட கட்டளையை ஏத்துக்கிட்டு மூணாவது தலமான பூம்பாறையில குழந்தை வேலப்பரை நிறுவி அங்கேயே முருகனோட பாதத்துல நித்திய சேவையில இருக்காரு போகர். கதை அழகா இணைது பாத்தீங்களா?
ஆனா நில்லுங்க, கதை இதோட முடியல. இந்த கோயில்களுக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. இந்த நிலப்பரப்புலயே வரையப்பட்ட ஒரு பிரபஞ்ச வரைபடம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இப்ப பாருங்க, இந்த 3 கோயில்களும் சேர்ந்து ஒரு புனித வட்டத்தை, அதாவது ஒரு வளையத்தை உருவாக்குது. அது மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற மத்த கோயில்களையும் இதோட சேர்த்து கோடு போட்டா பிரணவ மந்திரமான ஓம் வடிவமும் முருகனோட சக்தி வாய்ந்த வேல் வடிவமும் உருவாகுது. இது எதேச்சியா நடந்ததில்ல, இது ஒரு தெய்வீக இன்ஜினியரிங்.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் ஒரு யாத்திரை மட்டும் இல்ல. இது நம்மளோட கர்ம வினைகளை குறைக்கிறதுக்காகவே இந்த பூமியில வரையப்பட்ட ஒரு உயிருள்ள தெய்வீக வரைபடம்.
சரி, போகர் மாதிரி பெரிய சித்தர்கள் முக்தியை தேடி போனாங்க. ஆனா நம்மள மாதிரி சாதாரணமா வாழ்க்கையில தேடலோடு இருக்கிறவங்களுக்கு இதனால என்ன நன்மை? இங்கதான் அகத்தியர் ஒரு அருமையான விஷயத்த சொல்றாரு. இந்த யாத்திரைய முழு மனசோட நம்பிக்கையோட செய்யறவங்க அவங்களோட கர்ம வினையில 50% வரைக்கும் குறைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய வரம்.
கடைசியா ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு தெய்வீக வரைபடம் இந்த இடத்துல இருக்குதுன்னா யாருக்கு தெரியும், நீங்க வாழ்ற இடத்த சுத்தியும் கூட இதே மாதிரி எத்தனையோ ரகசியங்கள் புதைஞ்சிருக்கலாம் இல்லையா? இனிமே உங்க சுற்றுப்புறத்தை ஒரு புது கண்ணோட்டத்தோட, ஒரு ஆச்சரியத்தோட பார்க்க இது ஒரு ஆரம்பமா இருக்கலாம்.